அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் டிரோன். இந்த வீடியோவில் நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இள வயதிலேயே நரைமுடி வர்றது, அதாவது இள நரைன்னு சொல்லி சொல்லுவோம். ஆஹ் அதற்கான தீர்வு என்னன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். இளநரை, அதாவது இள வயதிலேயே முடி வாரத்துக்குரிய காரணங்கள் என்னன்னு சொல்லி நாங்கள் பழைய வீடியோவில் பார்த்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னு சொல்லி சொன்னால் லிங்க் போடுறோம், போய் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் நாங்கள் அதுக்குரிய தீர்வுகள், அதற்குரிய ட்ரீட்மெண்ட் முறைகள் என்னன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். என்னோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அமர்த்திடுங்க. அப்போ தான் என்னோட வீடியோஸ் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இளநரை முடி என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், வளமையாகவே இருபத்தைந்து வயதுக்கு அந்த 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 காலகட்டத்தில் ஏர்லியாக வளமையாகவே நரைமுடி வா வாரது வந்து லேட்டாக தான் வரும். பட் இருபது இருபத்தைந்து வயசுக்குள்ள வர்றேன்னு சொல்லி சொன்னால் அது நாங்கள் வளமையாகவே இள நரை முடி என்று சொல்லி சொல்லுவோம். உங்களுடைய நரைமுடி ஏன் வருதுன்னு சொல்லி சொன்னால், உங்களோட முடி, தலைமுடி வந்து கருப்பாக இருக்கிறதுக்குரிய காரணம் வந்து அதுக்குள்ளே இருக்கிற ஒரு நிறப்பொருள். அந்த நிறப்பொருள் நாங்கள் என்னென்னு சொல்லுவோம்னு சொல்லி சொன்னால் மெலனின் என்று சொல்லி சொல்லுவோம். இந்த மெலனின் நிறப்பொருள் வந்து ஒரு செல்லேருந்து உருவாகிறது, மெலனோசைட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மெலனின் வந்து குறைய குறைய குறையத்தான் உங்களோட தலைமுடியினுடைய கருப்பு நிறம் போய் தலைமுடி வந்து நிறையா மாறுறது. அப்போ இதுக்குரிய ட்ரீட்மெண்ட்ஸ் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பழைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் அதுக்குரிய காரணங்கள் என்னன்னு சொல்லி. அப்போ நாங்கள் காரணங்களையும் சால்வ் பண்ணணும். ஒரு டிசீஸை நீங்கள் க்யூர் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் காரணத்தை சால்வ் பண்ணணும், அதுக்குரிய ப்ரிவென்ஷனையும் எடுக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது நாங்கள் என்னென்ன வகையான ட்ரீட்மெண்ட்ஸ் முறைகள் இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் சப்ளிமெண்ட்ஸ், அதாவது வைட்டமின் டி குறைபாடால் வரலாம் உங்களுக்கு தலைமுடி நிறை, அதாவது நிறைவாரது. வைட்டமின் செவன் பயோட்டின் குறைபாடால் வரையலாம் வரலாம், அல்லது வைட்டமின் சிக்ஸ் இப்படியா வைட்டமின் பி டுவெல் இப்படியாப்பட்ட குறைபாடால் வரையக்குள்ள நீங்கள் உங்களுடைய உடம்புல அந்த அளவு செக் பண்ணி பார்த்துட்டு சப்ளிமெண்ட்ஸுக்கு எடுங்க. சரியா? முக்கியம் இந்த vitamin D, vitamin E, A, K அதில் எடுக்கும் பொழுது லெவல்ஸை செக் பண்ணாமல் பிளைண்டாக எடுக்க வேணாம். அதுவே டாக்ஸினாக மாறிடும் உங்களோட உடம்புல. ஸோ உங்களுக்கு வைட்டமின்ஸ் குறைபாடு இருக்குன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் வைட்டமின்ஸை செக் பண்ணி பார்த்து போட்டு சப்ளிமெண்ட் எடுங்க, உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வரும். அடுத்தது minerals elements deficiency, iron deficiency, copper, மற்றது இப்படியாப்பட்ட டெஃபிஷியன்சி இருக்கும் பொழுது நீங்கள் அந்த டெஃபிஷியன்சியை வந்து பிளட் டெஸ்ட் மூலமாக செய்து கொண்டு டெஃபிஷியன்சி இருந்துன்னு சொல்லி சொன்னால், குறைபாடு இருந்துன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த மினரல்ஸை நீங்கள் எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் லேசர் ட்ரீட்மெண்ட்ஸ், அதாவது லோ லெவல் லேசர் தெரப்பின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், அந்த நரைமுடி, இள நரைமுடி பிரச்சனைகளுக்கு கா நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணும் பொழுது ரெண்டு விதமான ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு வரும். ஒன்று, அந்த நரைமுடி தோன்றது வந்து ஸ்லோவாகும், ப்ரிவென்ட் பண்ணலாம். சரியா?
பட் கம்ப்ளீட்டாக கியூர் பண்ண முடியுமான்னு கேட்டுன்னு சொல்லி சொன்னால் கஷ்டம். அது காரணத்தை அடிப்படையில் வச்சுக்கொண்டு தான் இருக்கு. ஸோ இந்த லோ லெவல் லேசர் தெரப்பி எல்லாம் வந்து கிரேயிங் ஆகிறத வந்து ஃபாஸ்டிங் ஃபாஸ்ட் ஆகிறத வந்து அது குறைக்கும். அதே சமயம் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அடுத்த ட்ரீட்மெண்ட்ஸை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாங்க ஸ்டெம் செல் தெரப்பி. இது வந்து ஸ்டில் ரிசர்ச்சில் இருக்குது. பட் ஸ்டெம் தெரப்பி செய்கிறதன் மூலமாக நரைமுடி வளர்றதை வந்து குறைக்கலாம், இல்லாமலே பண்ணலாம்னு சொல்லி இப்போதைய ரிசர்ச் வருது இன்னும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கட P R P treatment, P R P hair treatment. இதை செய்கிறதன் மூலமாக எங்களுக்கு ரெண்டு விதமான பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஒன்று, ஹேர் ஃபால் ஆகிறதையும் ஸ்டாப் பண்ணி ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணும். அதே சமயம் ஹேர் கிரேயிங் ஆகிறது வந்து ஸ்லோ ஆக்கும், குறைக்கும். சரியா? அப்போ இப்படி பார்க்கும் பொழுது எங்களுக்கு நிறைய வகையான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. ஆனால் ஆனால் அல்டிமேட் ட்ரீட்மெண்ட் என்னன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு நீங்கள் காரணத்தை பார்க்கும் பொழுது கிரே ஹேர் வந்துட்டுன்னு சொல்லி சொன்னால் அல்டிமேட் ட்ரீட்மெண்ட் வந்து ஹேர் டையிங் தான். ஹேர் நீங்கள் டை பண்ணித்தான் ஆக வேணும், ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. முக்கியமாக நீங்கள் இந்த காரணங்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஒருவருடைய தலைமுடி இள வயதில் நரைக்கிறதுக்கு இருக்கிற காரணங்கள்லேயே ஒட்டுமொத்தமாக கொமனான காரணம் வந்து ஜெனட்டிக்ஸ், உங்களோட பரம்பரை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து நாங்கள் என்னதான் போனாலும் அதை வந்து நாங்கள் க்யூர் பண்ண முடியாது. பட் நரைமுடி வார ஃபாஸ்ட் அது வேகத்தை வந்து நாங்கள் குறைக்கலாம். பட் அதனால தான் அல்டிமேட்டாக நீங்கள் எப்படியும் வந்து உங்களோட ஹேர் டையிங்கு போய்த்தான் ஆக வேணும். ஸோ தலைமுடியை வந்து ஹேர் டை பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு அது காஸ்மெட்டிக்கலாக உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் தரும். மற்றபடி மற்ற காரணங்கள், அதாவது எங்களோட வைட்டமின் டெஃபிஷியன்சி, எங்களோட மினரல்ஸ் எலிமெண்ட்ஸ் டெஃபிஷியன்சி இருக்கும் பொழுது அதை நீங்கள் எடுக்கும் பொழுது க்யூர் ஆக வாய்ப்பு இருக்குது கம்ப்ளீட்டாக. முக்கியமானது, நீங்கள் என்னுடைய பழைய வீடியோ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் காரணங்கள் போட்டிருப்பேன். அந்த காரணங்களில் ஹேர் ப்ராடக்ட்ஸ், அன்னெசரி ஹேர் ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒழு ஒழுங்காக ஒரு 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 ஹோம் ரெமிடிஸை நீங்கள் தலைக்கு ஆயில் வைக்கிறதா இருக்கட்டும், எதெல்லாம் நேச்சுரலாக நீங்கள் யூஸ் பண்ணுங்க. புதுசாக மார்க்கெட்டில் வர ப்ராடக்ட்ஸை நம்பி கிம்பி பார்த்து யூஸ் பண்ணிட வேணாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிடுங்க. அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.